மழை காலத்தில் நெஞ்சு சளி, மூக்கடைப்பு, தொண்டை கரகரப்புன்னு இருக்குது. மாத்திரை போட போகிறீங்களா? ஒரு நிமிஷம் இந்த கஷாயத்தை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் 3 நிமிஷம் வீடியோ தான், கிளியராக பாருங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். இதுக்கு நமக்கு தேவையானது கற்பூரவள்ளின்னு சொல்லக்கூடிய மெக்சிகன் மின்ட்டு 3 எடுத்துக்கலாம். நான் ஏன் 3 எடுத்திருக்கேன்னா கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்குது. சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 4 எடுத்துக்கலாம். இந்த சைஸில் இருந்துச்சுன்னா போதும். இதை நம்ம சேர்த்துக்கிட்டாச்சு. இந்த கஷாயத்தோடைய ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு தான் நம்ம இதை ஈஸியாக செய்ய போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10 மிளகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். கிராம்பு பார்த்தீங்கன்னா அதோடைய முட்டுக்கள் நல்லா பெருசாக ஃபுல்லாக இருக்கக்கூடியதை எடுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் இதில் சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து சேர்க்க மறந்துடாதீங்க, வயிற்றுக்கு ரொம்பவுமே நல்லது. அது கூடவே பார்த்தீங்கன்னா இஞ்சி எடுத்துக்கலாம். தோலை சீவிட்டு 1 இன்ச்சு அளவுக்கு இஞ்சியை வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து இதுக்கு மேலேயும் கம்மியாகவும் சேர்த்துற வேண்டாம். இப்போ அடுத்ததாக இது எல்லாத்தையுமே ஒரே ஒரு பல்ஸ் வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துருங்க. உரலில் போட்டு இடிக்கிறதா இருந்தால் கூட இடிக்கலாம், ஆனால் மிக்சியில் வச்சு அரைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கிட்டு மறுபடியும் இதை ஒரு நல்லா அரைச்சிக்கலாம். ஏன்னா அரைச்சதுக்கப்புறம் தான் நம்ம கஷாயம் செய்ய போகிறோம். இந்த மெத்தடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய எசன்ஸ் ஃபுல்லாகவே நல்லா இறங்கி நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணியை இது கூட சேர்த்துட்டு அந்த மிக்சியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக நான் க்ளீன் பண்ணி இது உள்ளே ஊற்றிடுறேன். ஒரு டீ போடுற டம்ளரில் அளவுக்கு ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றிருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேருந்து சிம்மில் வச்சுருங்க. முழுசாக ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா இந்த மஞ்சள் தூளை சேர்த்துக்கங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா 3 வயசுக்கு மேலே இருக்க யாருக்கு வேணாலும் இந்த கஷாயத்தை கொடுக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு சங்கு அளவுக்கு கொடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்குங்க. நெஞ்சில் இருக்கக்கூடிய சளிகளை, மூக்கு அடைப்பு, தொண்டை கரகரப்பு எல்லாத்தையுமே ஒரு நைட்டில் உங்களுக்கு கிளியர் ஆயிரும். இப்போ ஒரு தட்டை போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா ஆறி அந்த வேப்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டீ போடுற பாத்திரத்தில் இந்த கஷாயத்துக்குள்ளே இறங்கிரும். இப்போ நமக்கு தயாராகிருச்சு. இதை நம்ம வடிகட்டி குடிக்கலாம். நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா இதை குடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா காலையில் உங்கள் மலம் வழியாக எல்லாமே சளி எல்லாமே கிளியர் ஆகிரும். அதிகபட்சமாக 2 நாள் இதை குடிச்சிங்கன்னா எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் அரிச்சு வெளியில் எடுத்துருங்க. பாட்டி காலத்து மெத்தடு, நாங்கள் இதை நிறைய தடவை செஞ்சு ஃபாலோ பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். காரணம் இதில் சேர்த்துருக்க இஞ்சி, மஞ்சள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூண்டு எல்லாமே மிளகு சேர்த்துருக்கோம், ரொம்ப காரமானது. அதனால் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி குடிங்க. இப்போ இது சுவைக்காக நான் நாட்டு சர்க்கரை இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தேன் இருக்குது, தேன் சுத்தமான தேனை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் மழை வழியாக கரைஞ்சி வெளியாயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.